அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு கவனம். இரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய்கள், ஹார்மோன் குறைபாடுகளில் அதிக கவனம். வெளியிடத்தில் மிக மிக முக்கியமான அமைப்பு காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் காணப்படும். சுபகாரிய தடைகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணுங்கள். உத்தியோகத்திலோ தொழிலிலோ வியாபாரத்திலோ செய்யக்கூடிய பிஸ்னஸிலோ யாருடன் பகைமையெல்லாம் இருந்தால் பகைமையெல்லாம் மறந்து அந்யோன்யம் அதிகரிப்பது நன்மை தரும். எல்லோரிடத்திலும் உறவு முறையில் இருந்த சிக்கலை தீர்த்து கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கை கூட்டிக் கொள்ளுங்கள். பொறுமையாக இருந்து சமாதானம் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் யாரும் எதிரிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களை கும்மி அடித்து விடுவார்கள். யாரையும் எதிர்ப்பாக வைத்து கொள்ளாமல் இருப்பது முக்கியம். துணை அல்லது துணைவியார் ராகு கேது, கேது ராகு என்று ராசியிலும் ஏழாம் இடத்திலும் இருப்பதனால், சமசப்தமத்தில் இருப்பதனால் குடும்பத்தில் சிறிய குழப்பம் காணப்படும். பெரிய குழப்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் காணப்படும். மிக மிக கவனம். குருவின் அனுகூலம் கண்டிப்பாக மே மாதம் வரைக்கும் இருக்கிறது. அந்த மே மாதத்திற்குள்ளாக புத்திசாலியாக எல்லாத்திலையும் பொறுமை காற்று ஆவேசப்படுவதோ ஆக்ரோஷப்படுவதோ உணர்ச்சி வசப்படுவதோ எல்லாம் தவிர்த்து கொள்ளக்கூடிய கன்னியாராசிக்காரர்கள் அற்புதமான அமைப்பு காணப்படும். தொழில் ரீதியாக பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக கடல் கடந்து வியாபாரமோ அல்லது கடல் கடந்து செட்டிலாகக்கூடிய பிராப்தம் கிடைத்தால் இரு கரம் கூப்பி வரவேற்றுக் கொள்ளுங்கள். விட்டு விடாதீர்கள். குடும்பத்தை முடியாது, என் சொந்த இடத்தை முடியாது, கோயிலை பார்க்க முடியாது என்றெல்லாம் காரணங்களை சொல்லி நல்ல வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாதீர்கள்.